ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து துபாயில் வந்து என் பெட்டு வந்து எப்படி இருக்குது, என் ரூம் எப்படி இருக்குது, அதான் வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ காட்ட போகிறேன். நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதான் வந்து என் பெட்டு. மேலே ஒரு ஆள் இருப்பாங்க, கீழே ஒரு ஆள் இருப்பாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வெறும் துணியாக ஒரு சிங்கிள் பெட்டு மாரி இல்லாமல் டபுள் பெட்டு ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி, பக்கத்தில் விண்டோ வேறு, இப்படி தான் இருக்கும். வாங்க ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இதான்ப்பா கவுரு கிவுருலாம் கட்டி தொங்க விட்டு, இதான் எங்கள் துபாயோட வாழ்க்கை. என்ன நிலமை. ஒரு ஃபேன் ஒன்று, டைரி இருக்கும், ஏன்னா என்ன ஏதத்துக்கு. இப்போ வந்து துணிலாம் வைக்கிறதுக்கு அலமாரி கபோர்டு எதுவும் கிடையாது. இப்படி தான் வந்து கொடி கட்டி அதுதான் தொங்க விட்டு வச்சுருப்போம். தெரியும் அவங்களுக்கு. மேல் பெட்டுக்காரனும் அவன் இல்லை, அதனால் என்னோடய திங்ஸ்லாம் வந்து அப்படியே கிடக்குது குப்பை மாரி. எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு பொறுப்பு இல்லை. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா கீழேயும் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு இடம் இருக்குது. இதுதான் எங்கள் வெளிநாட்டு வாழ்க்கை. இதே ஊராக இருந்தால் ஆடம்பரமாக ஜாலியாக ஹாப்பியாக இருக்கலாம். இங்கே வந்து இப்படி தான் இருக்க முடியும். வேறு என்ன பண்ணுறது? வைக்கிறதுக்கு கபோர்டு கிபோர்டு எதுவும் இல்லை, ஏன்னா இடம் இல்லையா, அதனால் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.